Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் அமிர்தா. ஸோ இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன டாபிக் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கிய தலைவர்கள் ஃபோட்டோ நம்ம கிட்ட இருக்கு. சீமான் அவர்களும் விஜய் அவர்களோட ஃபோட்டோவும் இருக்கு. ஸோ இவங்கள பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கருத்துலாம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தளபதி ரொம்ப நல்ல மனுஷன், ஆஹ் நிறைய நல்லது பண்ணிட்டுருக்காரு, பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு.
ம் ம் ம்
மூவிஸ்லாம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் லைக் இன் பர்சன்னே வந்து ரொம்ப நல்லவர் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
யா, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று இன்னொரு ஃபோட்டோ இருக்குது உள்ள உள்ள இன்னொருத்தர் எட்டி பார்க்குறாரு.
அது சர்ப்ரைஸ் தான். அதுக்கப்புறம்
ஓ okay, right, okay okay. Seeman அண்ணா, எனக்கு என்னமோ சீமான் அண்ணா பேசுகிறப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து மக்களோட ரிலேட் ஆனால் கூட ஓவர்வெல்மிங்காக ஃபீல் ஆகிடுதோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப வந்து ஒரு விஷயமே வந்து சில பேருக்கு வந்து சுகர் கோட் பண்ணி சொன்னாதான் வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ சுகர் கோட் பண்ணாம டைரக்டா பேங்கரா அவர் வந்து சொல்லும்போது நான் இதை மாத்தணும், இது இருக்கக்கூடாது, இது முக்கியம், தமிழ் தேசியம் முக்கியம், தமிழ்நாடு தனியா வேணும், இந்த மாதிரிலாம் அவங்க கேட்கும்போது ஓவர்வெல்மிங்காக ஃபீல் ஆகும். ஆயிரம் தான் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து இந்தியன்றது ஒரு எமோஷன்றப்போ அது ரொம்ப டீப் இன்சைட் வந்து போய் அவர் வந்து ரூட்டரை ரொம்ப பேசுறதுனால வந்து அப்போ ஃபுல்லாமே மாறிடுமோ, ஃபுல்லாமே மாத்திருவாங்களோன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரக்கூடும். அது அதுக்கு அது கூட வாய்ப்பா இருக்கலாம். ஸோ அதான்
இப்போ சப்போஸ் ஒருவேளை ஒரு மேஜிக் நடந்துச்சு, இந்த ரெண்டு கட்சியுமே கூட்டணி வச்சா எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல?
இந்த ரெண்டு கட்சியுமே கூட்டணி வச்சா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப ஹை ஆயிடும்.
ஓ,
ஆ பட் இது ரெண்டுமே நடக்காது. ஏன்னா ரெண்டு பேரோட வியூஸ்மே வந்து கொஞ்சம் வேற வேற.
பர்ஸ்பெக்டிவ் வேற.
ஸோ இவங்க வந்து விஜய் வந்து கொஞ்சம் திராவிடம் அண்ட் தமிழ் தேசியம் சேர்ந்து இது பண்றாங்க. இவர் வந்து தமிழ் தேசியம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுக்குமே வந்து சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கடைசி வரைக்கும். சேர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை.
இங்கே அவர் வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கேர்ள்ஸ்க்குலாம் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அவர் வந்து இப்போது நார்மலாக எல்லாருமே இருக்காங்க, டிஎம்கே ஏடிஎம்கே அப்படி இருந்துமே இப்போ நம்ம ஒரு கேர்ள்ஸ் நம்ம தனியாக ரோட்டில் நடந்து போகணுன்னா கூட பயம்தான், எது நாளைக்கு என்ன ஆகும் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் இருக்கும்போது அவர் ஒரு ஒரு ஆளுக்கும் சப்போர்ட் பண்ணுவார். ஸோ நாளைக்கு நம்மளோட கேர்ள்ஸை பற்றி நம்மளுக்குன்னு சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு நிறைய பேசுகிறாரு. ஸோ நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம நைட்டில் நடந்து போகணுன்னா கூட ஒரு பயம் இருக்காது, நம்ம ஒரு தைரியமாக நடந்து போகலாம்.
நிறைய பேர் நெகட்டிவா சொல்றாங்க இவரை பத்தி, இவர் ஜெயிக்க மாட்டாரு, இப்பதானே புதுசு அப்படி இப்படின்றாங்க.
அது
அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கெல்லாம் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தட்டி விட்டு நம்ம என்ன நம்ம வேலை என்னமோ அதுதான் நம்ம பார்க்கணும். நெகட்டிவாக பேசுகிறவங்க யாருமே வந்து நம்ம முன்னேறணும்னா நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம முன்னேறிட்டோமே அப்படின்ற கொஞ்சம் டென்ஷனில் தான் இருப்பாங்க. யாரும் நல்லா இருன்னு அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது.
சரி, ஓகே. ஒரு சர்ப்ரைஸான ஒரு போட்டோ கரெக்டா இன்னொருத்தர்
ம் சத்தியமாக வேணாம்.
இருங்க, இவரை பார்த்த வாட்டி வேற ஆயிட்டுங்க. ஏன்
இந்த நம்ம இந்த கட்சிலாம் நமக்கு வேணாம். எப்போவுமே நீங்கள் ஃபஸ்ட்டு காமிச்சிங்களே, நம்ம தளபதி தான் எப்போவுமே ஆல்வேஸ் டிவிக்கே தான் வேணாம்.
டிவிகே தான். சீமான் அவர்களை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது. சீமானோட பேச்சு எப்படி இருக்கு? யங்ஸ்டர்ஸ்க்குலாம் அவ்வளோ பேசுறாரு.
ஆமாம், அவர் கத்தி கத்தி பேசுவார், அது மட்டும் தான் எனக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது.
தெரியாது.
நம்ம டிவிகே பற்றி தான் எனக்கு எல்லாமே தெரியும்.
அவரை பார்த்த உடனே வந்துட்டு என்ன ஞாபகம் வரும்? மூவிஸ் தான் ஞாபகம் வருது ஃபஸ்ட்டு.
ஓகே,
ஆனால் இப்போ என்னன்னா அதெல்லாம் நடக்காதுல்ல அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ.
அடுத்து இவர் வந்து ஒரு அரசியல்ல இருக்காரு.
ம் ம் நல்ல விஷயம்தான்.
ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு சைடு படம் நடிக்கலன்னும் போது நெகட்டிவாக நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அரசியல் சொசைட்டிக்கு நல்ல விஷயம் பண்ணுறாருன்னமோ ஹாப்பி தான், ஓகே.
ம் இப்போ இவர் தமிழ்நாட்டுக்கு வந்து சிஎம்மா வந்து தான் நிறைய விஷயங்கள் மாறும், நிறைய பேர் பேசுறாங்க. எ- எந்தெந்த விஷயங்கள்லாம் மேபி மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு?
நிறைய அவர் சொன்ன மாதிரி பொண்ணுங்க சேஃப்டி அதை கண்டிப்பாக கொண்டு வராருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தங்கச்சிலாம், நிறைய தங்கச்சி ஃபேன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்காக பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ மோஸ்ட்லி அது இருந்தாலே நிறைய விஷயம் மாறும்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் மாறும்.
ம்
அடுத்து சர்ப்ரைஸான ஒரு போட்டோ இருக்கு. ஸோ இவரை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது?
Surprise.
சீமான் அவர்கள்
இவர் யார்? சீமான் அண்ணன் வந்துட்டு, சீமான் அவர்னாலே தனி ஒரு வைப்பு தான் அது.
தனி வைப்பு.
ஆஹ் எப்படின்னு அவர் வேற இவர் வேற அந்த மாதிரி தான்.
ம்
ஸோ அண்ணனும் நல்ல விஷயம் வர ரொம்ப வருஷமா வர ட்ரை பண்ணிருக்காரு.
ம்
ரெண்டு யார் வந்தாலும் சந்தோஷம் தான் ரெண்டு பேர்ல.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வச்சா மேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி வச்சா யார் ஜெயிப்பான்னு?
சீமான்.
ஆ கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
எப்படி டிவிக்கேவோ சீமான் அவர்கள் ஒன்று சேர்ந்த வாய்ப்புகள் இருக்கா?
ஆ நல்ல விஷயம் தான். ஆனால் என்னன்னா அண்ணன் சீனியர்ன்றது நடக்காத விஷயம் தான்.
நடக்குமா? ஆ, அதான்
அதான் ஆல்ரெடி சொல்லிட்டார்ல, போட்டினாலே ரெண்டு கட்சி தான்ட்டு. ஸோ ஸோ அண்ணா யாரும் ம் என்ன ஒன்றுனா ரெண்டு பேரில் யார் வந்தாலும் நம்மளுக்கு ஹாப்பி தான்.
டிஎம்கே ஒன்று டிவிகேன்ட்டாரு. ரெண்டு கட்சியோட போட்டி வருமா? ரெண்டு பேரும் யாரும் இருந்தாலும் உங்களுக்கு ஹாப்பி.
ஆ ஓகே தான். என்ன அண்ணன் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோதான்.
நான்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை விஜய் சார்லாம் அரசியல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது.
சத்தியமாக எக்ஸ்பெக்டே பண்ணலை விஜய் சார்லாம் அரசியல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இவர் வந்தது அம்மாவுக்கு அப்புறம் விஜய் தான்ற மாதிரி தான் இப்போ எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா, அதான் உண்மையே.
பரவாயில்லையே. ம்
அம்மா இருக்கிற வரைக்கும் ஆட்சி நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் விஜய் சார் எல்லாருக்கும், விஜய்க்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். விஜய் சார்
விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் மாறும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த விஷயங்கள்லாம் மாறும்,
மெயினாக பெண்களுக்கு பாதுகாப்பு தான் மாறும் மெயின். ஏன்னா அவர் வந்து அஹ், பொண்ணுங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பான்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மோஸ்ட்லி நான் பாண்டிச்சேரி, மோஸ்ட்லி பாண்டிச்சேரியில் அதிகமாக க்ரைம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதாவது மோஸ்ட்லி வந்து அவர் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு, இல்லாதவங்களுக்கு அதிகமாக உதவி பண்ணுவார் தான் நான் நம்புகிறேன் அவருக்கு.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த வருஷம்?
ஐயோ, நிறையவே வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் நிறைய பேர் நான் வாய்ப்புகள் இல்லைன்னு தானே பேசுறாங்க.
அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லட்டுமே, நம்ம நம்ம ஜெயிக்க வைப்போம், அவ்வளோதான். நம்ம ஜெயிக்க வைப்போம் கண்டிப்பாக.
ம்
விஜயோட ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
ஒரு சர்ப்ரைஸான போட்டோ ஒன்று இருக்கு, அப்படியே பாருங்க. சீமான் அவர்களை பத்தி நான் நினைக்கிறேன்.
ஐயோ, இவரை நான் பா இவர் வந்து கட்சியில நான் இதுக்கு பார்த்ததே இல்லை, நிஜமா பார்த்ததே இல்லை.
ஆ
படத்துல ஒரே ஒரு படம் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். ஆனா இவரும்
ஆனா அவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு, அவ்வளவு விஷயங்கள் நாட்டுக்கு சொல்றாரு.
இல்லை, நான் இது வரைக்கும் எதுவுமே கட்சி அதிகமாக பார்த்ததில்ல. மோஸ்ட்லி விஜய் சார் மட்டும் தான் பார்ப்பேனே மோஸ்ட்லி.
விஜய் சார் தான் பாப்பீங்க, சீமான் அவர்கள் பார்க்கல.
ஆஹா, நான் இது வரைக்கும் பார்க்கல.
சீமானா சீமான் அவர்கள் விஜய் அவர்களை கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா? வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்பே இல்லை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இருந்தா எப்படி இருக்கும்?
ஆஹா, இல்லை, அப்படிலாம் எனக்கு தெரியல. ஆனா விஜய் சார் தனியா இருந்தாலே கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு.
நானும் விஜய் ஃபேன் தான். ஆனால் வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. சார் நம்மளுக்கு பிடிக்குது, மக்களுக்கெல்லாம் பிடிக்குமா, போகிற இடத்துலலாம் அவர் வந்து அன்பாக வரவேற்பாங்களா, இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு டவுட் இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டில் ஓகே ஃபர்ஸ்ட் மாநாடு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ
ரெண்டாவது மா மாநாடு பார்த்தீங்கன்னா அதோட பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
ஆ
இப்போ போகக்கூடிய ஊர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து மக்கள் கொடுக்குற வரவேற்பு, பெண்கள், குழந்தைங்க, அதாவது விச் மீன் இந்த ஓட்டு பதினெட்டு வயசுக்கு அப்பாற்பட்டவங்களுக்கு தான் ஓட்டு, அவங்களும் அவங்க வந்தால் தானே ஓட்டா மாறுன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஸோ விஷயம் அது கிடையாது.
ஓகே
ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவனை வந்து பிடிக்குதா இல்லையான்றதான் கதை. இந்த வீட்டில் வந்து ஒருத்தருக்கு வந்து பிடிச்சாலே அது வந்து ஒரு பேசும் பொருளாக தான் மாறும்.
ஓகே,
அந்த வகையில் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து விஜய் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் விஜய் ஃபேனாக இருக்கிற எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இது ஒரு ஷாக். பார்த்து சர்ப்ரைஸா இன்னொரு போட்டோ ஒன்று இருக்கு, அப்படி எடுங்க. ஸோ இவரை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
விஜய் ஃபேனுக்கு எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்லாம் வந்து இவர் மேலே இவர் இவரோட ஸ்பீச்சுக்கும் வந்து நிறைய பேர் வந்து அட்மையர் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து ஏன் இவர் இவ்வளோ கோபமாக விஜய் சாரை திட்டுறாரு, எதுக்கு இவ்வளோ வெறுப்பு, எதுக்கு இவ்வளோ விஷயன்றது எங்களுக்கே புரியல.
ஓகே, ஆ ம்
ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஒரு அரசியல்வாதியாகவே நாங்கள் பார்க்கல.
ஓகே,
ஒரு பர்சன் நம்மளுக்காக பேசுறாரு போல இருக்குது, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லுவாருன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ சமீப காலமாக காலமாக தான் இவரே வந்து ஒரு அரசியல்வாதியாக பார்க்கணுன்ட்டு தோணுது.
ம்
ஏன்னா ஏன்னா ஆக்சுவலி எனக்கு எனக்கு இந்த இவர் வந்து ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தாங்க, இந்த ஸ்டாலின் முதலமைச்சரோட ஒரு ஒரு ஃபோட்டோ வந்து வந்துச்சு.
எப்படி திடீர்னு தோணுச்சு?
அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் வந்து பயங்கரமாக திட்டுறது அது மாதிரி விஷயம் பண்ணும்போது ஏன் இவர் இப்படிலாம் பண்ணுறாரு, நல்ல மனுஷனாக இருந்தார், ஏன் எங்களுக்கு கோவம்லாம் வரல. ஆனால் ஆக்சுவலி ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு கொஞ்ச நாள். ஆனால் இவரே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க சப்போர்ட் பண்ணாரு, திட்டினாரு. நான் அடிச்சு சொல்கிறேன், இன்னும் ஒரு வருஷத்துல இவரே வந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு சப்போர்ட்டாக பேசுவார். ஆனால் இவர் மீட்டிங் போனாலும் சரி, இவர் எங்கே போனாலும் மழை வந்துடும். அவரை பற்றி பேசும்போது மழை வர ஆரம்பிச்சிச்சு, இவரை பற்றி பேசும்போது நாங்கள் மழையில் நின்று தான் பேசிட்டு இருக்கோம். எனவே இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து மக்கள் வந்து நல்ல ஒரு ஓட்டை வந்து கொடுப்பாங்கன்றது அடுத்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும் இவரோட பர்சன்டேஜ் என்னன்னு.
டக்குன்னு இந்த போட்டோ பார்த்துட்டு மைண்ட்ல என்ன என்ன ஞாபகம் வருது, என்ன தோணுது பார்த்த உடனே விஜய் அவர்களை?
பார்த்தோன்னே என்ன தோணுன்னா, அடுத்த உங்களோட ஓட்டு வந்து நெக்ஸ்ட் இயர் நினைக்கிறேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அவர் தான் ஜெயிக்கணும்னு தோணுது.
எப்படி உறுதியா சொல்றீங்க அவர் தான் ஜெயிக்கணும்னு?
இப்போ நான் இங்கே எனக்கு ஓட்டு உரிமை போடுற உரிமை கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக அவருக்கு தான் போடுவேன்.
நீங்க எந்த ஊரு?
நான் மலேசியா.
ஓ, மலேசியால இருந்து ஃபேன்களா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக ஃபேன் ஃபேன் இருக்கும். அது ஒன்று பக்கம் என்னன்னா, அவர் ஏதோ செய்யறதுக்காண்டி ஒரு ஆசைப்படுறாருன்னு தோணுது. அது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம்.
தமிழ்நாட்டுல ஜெயிச்சுட்டா எந்தெந்த விஷயங்கள்லாம் சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய விஷயம் சேஞ்சஸ் வரணும்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி என்னென்ன விஷயம் இப்போ இப்போ இது இருக்கிறத விட இன்னும் பெட்டராக ஒரு க்ரோத்தாக இருக்கணும் அப்படின்ற சேஞ்சஸ்லாம் வரும்னே ஒரு நம்பிக்கை இருக்குது.
பெட்டரா
ஆ
செகண்ட் போட்டோ சர்ப்ரைஸா இருக்கு. இவரை தெரியும் தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
சீமான் அவர்கள். இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆஹா, இவரை பற்றி நினைக்கிறது ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை. நான் இவரோட ஃபேனும் இல்லை. ஆக்சுவலி ஃபேன் இருக்கிறனால மட்டும் சொல்லலை, இவரோட பொலிட்டிக்கல் அந்த பேச்செல்லாம் எனக்கு பிடிக்காது.
எதனால பிடிக்காது? நிறைய பேச
அவர் மரியாதையாக பேச மாட்டார், அதனால பிடிக்காது.
அரசியல் ரீதியாக எதிர்காலம் எப்படி இருக்குன்றது மக்கள் தான் நிர்ணயிக்கணும்.
ம்
வரக்கூடிய எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்கான களமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
எப்படி உறுதியா சொல்றீங்க அவருக்கான களமா இருக்கும்?
அவருக்கான களம்னா அவர் அப்போ என்ட்ரி கொடுத்துருக்காரு. இந்த என்ட்ரி வந்து அவர் வந்து ஒரு திடமான அரசியலை பண்ணணும் அப்படின்ற முடிவை காத்து இருக்கிறார். மக்கள் அவருக்கு ஓட்டளிச்சா தானே அவர் அடுத்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். ஏன்னா திராவிட கட்சிகளை எதிர்த்து அவர் நிற்கிறாரு.
இப்போ என்ன நிறைய பேர் நெகட்டிவா இருக்க சொல்றாங்களா, லைக் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வராரு, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எப்படி வந்து ஜெயிப்பாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம்
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது உண்மைதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து களத்துக்கு அவர் புதுசு.
சினிமா துறைக்கு அவர் பழைய ஆளாக இருந்தால் கூட அரசியல் களத்தில் புதிய அவர். அவர் இது இதுவரை அவருக்கான ஓட்டு எவ்வளவு அப்படின்ற ஒரு நிர்ணயம் இல்லை. இப்போ திமுகவுக்கு அதிமுகவுக்கு நம்ம சொல்லிடலாம், இவங்க திமுகவுக்கு இத்தனை சதவீதம், அதிமுகவுக்கு இத்தனை சதவீதம், கேப்டன் கட்சிக்கு தேமுதிகவுக்கு இத்தனை சதவீதம், பாமகவுக்கு இவ்வளவுன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் நம்ம விஜய் தவெகவுக்கு இத்தனை சதவீதம் இருக்குன்றதை நம்ம நிர்ணயித்து சொல்ல முடியாது. அவருடைய ரசிகர்கள் தான் அவருக்கு வாக்கு வங்கி.
எனக்கு இந்த பாலிடிக்ஸ் பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது.
ஓகே
பட் எனக்கு தெரிஞ்சு டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லையான்னு எனக்கு எனக்கு அதை பற்றி லைக் விஜய் டிவிகேவை அந்த மாதிரி எனக்கு ஐடியா கிடையாது.
ஓகே
பட் வந்து ஓகே, வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றது தான்.
ஓகே வந்தா ஏன் நல்லா இருக்கும், ஏன் நல்லா இருக்காது, ஏதாவது சொல்ல முடியுமா?
விஜய் வந்து ஒரு ஆக்டராக நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம்.
ஓகே,
பட் அவருக்கு பாலிடிக்ஸ் பற்றி தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவர் பேசுகிறதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு பேசுறது?
ஆமாம், எப்படி சொல்கிறது, அந்த மாநாடுல அவர் பேசுகிறதும் சரி, மேபி அதெல்லாம் நல்லா இருக்கு கேட்குறதுக்கு.
என்னென்ன விஷயங்கள் சொல்றாரு?
ஸோ
ஓகே, இன்னும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு போட்டோ காட்டுறேன்.
ஓகே,
டக்குனு சீமான் அவர்கள், இவரை பார்த்தோன்னே என்ன தோணுது?
இதை பற்றி எனக்கு அதை தான் சொல்கிறேன். எனக்கு அவரை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. டிவிகே பற்றி கூட எனக்கு, விஜய் பற்றி கூட ஏதாவது தெரியும். எனக்கு சீமான் பற்றி அவ்வளோவா.
ஒரு சர்ப்ரைஸா இன்னொரு ஒரு போட்டோ இருக்கு.
ம் இவர் நல்லவர் வல்லவருன்ற நான் நான் சொல்ல மாட்டேன்.
ஸோ சீமான் அவர்கள்
ஏன்னா அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் மக்களுக்கு யதார்த்தமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர், ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர், ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர்.
ஆணித்தரமா. ஆமா,
இருந்தாலும் அவருடைய சில நேரங்களில் அவருடைய பேச்சுகள் வந்து தடை மாறி போயிடுது. அது என்ன காரணம்னு தெரியல. நான் அதை தடை மாறி போகிறதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இந்த வீடியோக்கள்லாம் பார்க்குறேன், முன்னாடி ஒரு மாதிரி பேசியிருப்பார், இப்போ தற்போது ஒரு மாதிரி பேசுகிறாரு. அது என்ன காரணம் நான் நினைக்கிறேன், காலத்துக்கு ஏற்ப அவர் பேசி வர க பேசி வர்றாருன்னு நினைக்கிறேன்.
இவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, எத்தனை வருஷமா இருக்காருல்ல, அப்ப ஏன் உன்ன மக்கள் இவரை வந்து செலக்ட் பண்ணாம இருக்காங்க?
ஆமாம், அது நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் வந்து கூட்டணி போட்டால் தான் வெற்றி பெற முடியும். அது வந்து எழுதப்படாத ஒரு விதி.
ஓகே,
அரசியலில் இவர் கூட்டணி யார் சேர்ந்தாதான் இவர் வந்து இவருடைய கட்சி வந்து எலெக்ஷனில் வென்று ஜெயிச்சு ஜெயிச்சு காட்ட முடியும். இவர் யாருடையும் கூட்டணி போகிறதுக்கு தயாராக இல்லை. அது என்னதான் க கருத்துன்றது வந்து இவர் வெளியிடப்படாத ஒன்றா இருக்குது. இவர் நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு இன்னும் முப்பது ஆண்டுகள் போனாலும் இவர் ஜெயிக்கவே முடியாது. இவர் தேர்தலில் கூட்டணி வச்சா மட்டும்தான் இவரோட இவருக்கு அரசியல் எதிர்காலம்.
அப்படிங்களா? அது வரைக்குமே கூட்டணி இல்லாதனால இப்போ சீமான் அவர்கள்
ஆ அது அரசியல் எதிர்காலத்தை பற்றி இவர் நிர்ணயிக்க முடியாது. ஆமாம், திமுக அதிமுக வந்து வெவ்வேறு கட்சிகளோட கூட்டணிக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க, போ போகணும்னு பண்ண பண்ணுறதுக்கான ஆயத்தமான வேலைகளாக இருக்காங்க. ஆனால் இவர் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு உறுதியாக சொல்கிறாரு. நான் எந்த கட்டு கட்சியோடனையும் கூட்டணி வைக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த ஃபோட்டோ பார்த்தா என்னென்னோ ஞாபகம் வருது, நேரில் பார்க்கணுன்னு ஞாபகம் வருது, பார்த்து கொஞ்சணும்னு ஞாபகம் வருது, பேசணும்னு ஞாபகம் வருது, என்னென்னவோ ஞாபகம் வருது.
ஓகே. ஆ
என்ன பண்ணுறது? அப்புறம் இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறது ஞாபகம் வருது. முன்னாடி எப்படி தளபதியாக இருக்கும்போது என்னென்னலாம் ஹிட் கொடுத்தாரு, எப்படிலாம் எங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணாரு, எல்லாமே ஞாபகம் வருது.
ஃபேன் கேர்லா இருப்பீங்க போல இருக்கே, செம.
ரொம்ப பயங்கரமான ஃபேன்கள் நான்.
ஓகே, இப்போ என்னன்னா இவர் வந்து சிஎம் ஆனாருன்னா மேபி என்னென்ன விஷயங்கள் தமிழ்நாட்டுல மாறும்னு நினைக்கிறீங்க? இந்தந்த விஷயங்கள் மாறினா மேபி நல்லா இருக்குமோ?
அதுதான் சொல்லிட்டு இருக்காருல்ல, கேர்ள்ஸ்க்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லது பண்ணுவோம், கேர்ள்ஸ் இப்போது சேஃப்டியாக போகிறதுக்கு நிறைய சேஞ்ச் பண்ணோம்.
ஆ
ஒவ்வொரு ஊருக்காக போய் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்தந்த ஊரில் இந்தந்த தப்பு நடக்குது, இதை வந்து சரி செய்யலை, நாங்கள் வந்தால் சரி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மாற்றம் பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
சில பேர் நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்றாங்களா, இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, இவரெல்லாம் என்னங்க பண்ண போறோம் அப்படிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி பர்சனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
யார் ஸ்டார்டிங்கில் இப்போ ஒரு ஒர்க் போனால் கூட அந்த ஒர்க்கில் வந்து உனக்கு தெரியாது, இது புதுசு தானே, ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு கலாய்க்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு நம்ம உடஞ்சி உட்கார முடியுமா? முடியாதுல்ல. அடுத்து நம்ம அதை அதெல்லாம் வாங்கினாதான் அடுத்து நம்ம பெருசாக போக போகணும் போக முடியும்.
ஒரு சர்ப்ரைஸான போட்டோ ஒன்று இருக்கு. ஸோ இவரை பார்த்து என்ன தோணுச்சு? சீமான் அவர்கள்.
சீமானா சார்
ஓகே.
சேம் தாங்க.
ஆ
இவரை வந்து ஒரு ஃபேன்களாக பிடிக்கும்.
ஆ
இவர் வந்து ஒரு பொலிட்டிஷியனா இவரை பிடிக்கும், அவ்வளோதான்.
பொலிட்டிஷியனா எப்படி, எதனால பிடிக்கும் பொலிட்டிஷியனா இவரை?
ஓகே.
பொலிட்டிஷியனா எந்த ஒரு காரணம்?
இப்போ விஜய்க்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றுமே தெரியாமல் எப்படி என்ன அனுபவமே இல்லாமல் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்குறாரு. இவருக்கு வந்து எல்லா அனுபவமும் இருக்குது, அந்த வகையில் எல்லாமே தெரியும். ஸ்ட்ராங்காக பேசுவார், சூப்பராக பேசுவார் மாசா. அந்த வகையில் இவர்
ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, ஏன் இன்ன வரைக்கும் இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல நீங்க நினைக்கிறீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால தாங்க கிடைக்கல.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒரு பதவியோ ஃபேமோ இருந்தால், பவர் இருந்தால் வந்துடலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்ம நல்லா பேசுவோம், நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது. அதை உடைக்கிறதுக்குன்னே நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ விஜய் வந்திருக்கிறதே எப்படி உடைக்க பார்க்குறாங்களோ அதே மாதிரி இவர் வரத்துக்கும் உடைக்க பார்க்குறாங்க.
சூப்பருங்க, thank you so much.
Thanks.
Thank.